கௌதம் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் செம மாசாக இருந்துச்சு. கௌதம் வந்து ரொமான்ஸ் பண்ணுறாங்க. சகுந்தலாவோட கேடித்தனத்தெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க சந்தோஷம் அபர்ணாவும். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நம்ம சந்தோஷ் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கல்யாண வேலையெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது, வா டக்கு புக்குன்னு போகணுங்கிற மாதிரி சொல்லிட்டு அபர்ணா கூட்டிகிட்டு மண்டபத்துக்கு வந்து வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. கௌதம் வந்து வேக வேகமாக மண்டபத்துக்கு வந்து வந்துட்டாங்க போல இருக்குது. சேர் அரேஞ்ச்மெண்ட்லாம் எதுவுமே சரியில்லை, இங்கே ஒன்று அங்கே ஒன்றுன்னு இருக்குது. உடனே வந்து கான்ட்ராக்டரை கூப்பிட்டு வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க. என்னையா நினச்சிட்டு இருக்க உன் மனசில், இது மாதிரி செய்யறதுக்கு தான் உனக்கு இது மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தனாங்கிற மாதிரி அந்த இடத்த திட்டுறாங்க. சார் மன்னிச்சிருங்க சார், ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. என்னடா எவனையுமே காணும் அப்படின்னு சொல்லும்போது அபிஷேக் எங்கே போனான், அவனோட சொந்த தங்கச்சி கல்யாணம், அவன் எங்கே சுற்றிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி குச்சக்கட்ட கோவத்தில் இருக்கும்போது, மாமா இதெல்லாம் வந்து நீங்கள் கவனிக்க மாட்டீங்களா, இப்போ எனக்கு என்ன செய்யணும் எது செய்யணும்னு தெரியாது, அபிஷேக் கொஞ்ச நேரத்தில் இங்கே வந்தே ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து அப்படியே வந்து கேஷுவலாக வந்து நடந்து போயிட்டே இருக்கிறப்ப, சகுந்தலா உன் பையனை பார்த்தியா அபிஷேக, அவன் இங்கே தான் எங்கேயாவது இருப்பான், நீ வேற நேற்று நைட்டு வந்து பார்ட்டி இருக்கும், அதனால தான் இப்போ நல்லா அசந்து வந்து தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, என் பையனெல்லாம் தப்பு தப்பாக பேசாத, நீ தான் உன் பையனை வந்து மெச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல வந்து நீ சொன்னபடி எல்லா திட்டத்தையும் தவிடுபடி ஆக்கிட்டேன்னு சொல்லி ஒரு டப்பா வந்து காட்டுறாங்க. இந்த டப்பாக்குள்ளே இருக்கிற விஷயந்தான் மாயாவையும் ஜீவாவையும் ஒன்று சேர்க்க வைக்க போகுது. என் பொண்ணு நிரந்தரமாக அந்த வீட்லேயே வந்து வாழ போகிறா. என்ன நீ புத்திசாலின்னு நினச்சா இப்படி பண்ணிகிட்டு இருக்க, இந்த டப்பாவில் அப்படி என்ன இருக்கும், மோதிரம் இருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது டப்பாவை திறந்தா வீட்டு சாவி இருக்குது, இது வந்து காஸ்ட்லியான வீடு அப்படின்னு சொல்லி பீச் ஹவுஸ் பக்கத்தில் ஒரு பங்களா வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. இதை கேட்டான்னு வந்து பரவாயில்ல, என் தங்கச்சின்னா தங்கச்சி தான், நிச்சயம் வந்து மாயாவையும் ஜீவாவையும் அந்த இடத்துல தனி கொடுத்துனா வச்சிரு, அந்த சொந்தக்காரங்க வேறு யாருமே அந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, அதுவும் ரொம்ப முக்கியம் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, உன் பொண்ணுக்கு ரொம்ப வந்து தனிமையாக இருக்கிறது தான் பிடிக்கும், பார்த்துக்கம்மா, அவங்க வந்து அந்த இடத்துல செட்டில் ஆகிட போகிறாங்க. சரி சரி முதல்ல இந்த விஷயத்த வந்து ரேணுகா தேவி கிட்ட வந்து சொல்லி காஜா பண்ணி ஒத்துக்கவை, இல்லாட்டி பிரச்சனையாயிட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் இருக்காங்களே, நீ நூறு கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுத்தா கூட அவங்க வந்து மயங்க மாட்டாங்க. ஆனால் ரேணுகாவை எடுத்த முடிவுக்கு வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து கட்டுப்பட்டு தான் தீருவாங்க. முதல்ல அவங்களுக்கு ஆசை வார்த்தை காட்டு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கன்னு சொன்னோன்னே, சரிங்க நீங்கள் சொன்னது கரெக்டு தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து அபர்ணாவும் சந்தோஷம் வந்து கேட்டுட்டாங்க. பாத்தியா இவங்களோட கேவலமான செயலை, குடும்பத்தை பிரித்து வைக்கணும்னு இப்பயும் வந்து முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்குது, நம்ம தான் உஷாராக இருக்கணும், கௌதம் கிட்ட இதை சொல்லாமல் விட மாட்டேன், இப்போ நீ கௌதம்கிட்ட சொல்லி மாயாவும் நம்ம ஜீவாவும் தனி கொடுத்தனை வைக்கிறதுக்கு இவங்களே ஏற்பாடு பண்ணுறாங்கன்னு சொன்னால் அவன் சத்தியமாக நம்ப மாட்டான். அதுக்கப்புறம் ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டு அவன் நம்புவான். இது எல்லாம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இவங்களால் ரொம்ப நேரத்துக்கெல்லாம் நடிக்கலாம் முடியாது, வெளியில் வரதான் போகுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஜீவா மாயாவுக்கு கல்யாணம் நல்ல விதமாக நடக்கணும். மாயா எந்த நேரத்தில் என்ன பிரச்சனை பண்ணுவானே தெரியாது, நம்ம ஒரு புதுசாக வந்து பிரச்சனை பண்ணுவானா. அதே சூழ்நிலையில் ஒரு பக்கம் கௌதமுக்கு அவன் தங்கச்சி கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அவனோட கல்யாணத்தை பற்றி கண்டிக்கவே மாட்டான். இன்னும் நாலு மணி நேரத்தில் நம்ம கௌதமுக்கும் மதுமிதாக்கும் கல்யாணம் வந்து நடக்கணும். இந்த ரெண்டு கல்யாணத்தில் எந்த விதத்துலையும் பிரச்சனை வந்து நம்மளால் வரக்கூடாது. தெரிஞ்சது தெரிஞ்சதாகவே இருக்கட்டும், இப்போதைக்கு யார்கிட்டையும் எதுவும் சொல்ல வேணாங்கிற மாதிரி அபர்ணா வந்து சொன்னோன்னே அப்படியே சந்தோஷம் வந்து பார்க்குறாங்க. நம்ம கௌதம் என்னடா இவ்வளோ தாமதமாகி போச்சு அப்படின்னு சொல்லும்போது சில பல விஷயம்லாம் இப்போ தான் தெரிஞ்சிச்சிங்கிற மாதிரி சொல்லும்போது அதெல்லாம் இல்லை, கல்யாண வேலையெல்லாம் வந்து தடபுடலாம் வந்து செஞ்சிட்டு இருக்கல, அதான் வந்து ஆச்சரியமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க அபர்ணா. என்னடா இவ்வளோ தாமதமாக வர, எல்லா வேலையும் நான் தான் வந்து செய்யணுமா, ஒரு வழியாக அபிஷேக் எங்கே இருக்கானே தெரிய மாட்டேங்குது, நீயும் வந்து கல்யாணத்துக்கு வரலனா என்னடா அர்த்தங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம் வந்து கோவத்தோட கேட்கும்போது அதான் நான் வந்துட்டல, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்மளோட கதாநாயகி மதுமிதா வந்து ஃபோனில் வந்து பேசும்போது கௌதம் வந்து அப்படியே ரொமான்டிக்காக வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து ஒளிஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. அவங்க அழகில் வந்து மயங்கிட்டாங்க போல இருக்குது. அதனால் அப்படியே வந்து அவங்க முன்னாடியே வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து நிற்கிறாங்க. ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அப்படியே ஆச்சரியமாக போச்சு, என்னடா அது இப்படியெல்லாம் அவர் பேசுவாரா பழகுவாரான்னு நினச்சோம், என்னது இப்படி நின்றுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணி முடித்தோன்னே நீங்கள் ரொம்ப இந்த காஸ்டியூமில் ரொம்ப அழகாக எக்ஸ்ட்ரானரியாக இருக்கீங்கிற மாதிரி தான் சந்தோஷமாக வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து ராகுல் வந்து சிரித்து கை தட்டுறாங்க. இதுக்காக தான் இத்தனை நாளாக காத்துக்கிட்டு இருந்தேன், எங்கள் அண்ணனும் அண்ணியும் சந்தோஷமாக வந்து சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நடக்குமான்னு நினச்சேன் நடந்துருச்சுங்கிற மாதிரி ராகுல் வந்து கை தட்டி கொண்டாடுறாங்க. பார்த்தீங்களா, நீங்கள் இது மாதிரி ரியாக்ஷன் கொடுக்கறது அவங்க வந்து ரொம்ப வந்து ஆச்சரியம்னு நினைக்கிறாங்க. இயல்பான விஷயத்தையே வந்து ஆச்சரியமாக பார்க்குறாங்களாம், எத்தனை நாள் நீங்கள் இப்படி இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசிட்டு அப்படியே போகிறாங்க. அடா பாவிங்களா, ரகசியமாக வந்து சிரித்து பேசுகிறத வந்து இப்படி வந்து பண்ணிகிட்டு இருக்கேடா அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணுறாங்க அந்த இடத்துல கௌதமும் நம்ம ராகுலும். ரேணுகாட்டை வந்து தனியாக பேசணுங்கிற மாதிரி சகுந்தலா வந்து சொல்கிறாங்க. சொல்லுங்கள், ஏதாவது பிரச்சனையா? அதெல்லாம் இல்லை, இந்த இடத்துல எதுவும் சொல்ல முடியாது, தனியாக கூப்பிட்டு தான் சொல்ல முடியும்னு சொன்னோன்னே அப்படியே தனியாக வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. சகுந்தலா எதுவும் பிரச்சனையா சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நம்மலாம் ஒரே குடும்பம், என்ன பிரச்சனை, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அந்த முடிவை ஃபஸ்ட்டு நான் உங்கள்கிட்ட தான் சொல்லி ஆகணும்னு நான் யோசிச்சு வச்சுருக்கேன், அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன முடிவுங்கிற மாதிரி கேட்கணும், எல்லாமே நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்லி ஒரு டப்பா வந்து கொடுக்குறாங்க. இதில் என்ன இருக்குது, இதுதான் நம்ம குடும்பத்தையும் வந்து ஒன்று சேர்க்குற ஒரு விஷயம், திறந்து பாருங்கன்னொன்னே சாவி ஒன்று இருக்குது, எனக்கு ஒன்றும் புரியலையே, இது அஞ்சு கோடி ரூபா விலை மதிப்பு உள்ள சொகுசு பங்களா. இந்த பங்களாவில் வந்து மாயாவும் ஜீவாவும் கொஞ்ச நாள் வந்து தன்னந்தனியாக இருக்கணும் தான் நான் ஆசைப்பட்றேன். நீங்கள் என்ன வந்து சொல்கிறீங்க, கல்யாணம் ஆனோன்னா அவங்க கொஞ்ச நாள் தனியாக இருக்கணும் தானே அவங்களும் விரும்புவாங்க, அதுக்கு இந்த மாதிரி இடம் தான் கரெக்டாக இருக்கும். அதுவும் சாதாரண வீடு இல்லை, பீச் ஹவுஸ் பக்கத்தில் இருக்கும்போது காற்று எப்படி வரும்னு தெரியுங்களா, சூப்பராக இருக்கும், அதுவும் சூப்பரான லொக்கேஷனில் வந்து இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓகே ஓகே, அப்போனா நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அது பெரிய வீடாக இருக்கிறதுனால ஒட்டுமொத்த குடும்பமும் தங்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஓகே, எனக்கு இப்போ சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரேணுகாதேவி. ஐயோ அண்ணன் இந்த மாதிரி விஷயத்தையே வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்களே, பொண்ணு மாப்பிள்ளையும் மட்டும்தான் வந்து தனியாக வந்து தங்க சொன்னாங்க, ஆனால் இவங்க என்ன என்டையர் ஃபேமிலி அங்கே வந்து போகிறாங்க, ஃபஸ்ட்டு இந்த சாவியை வந்து இவங்கள்ட்ட கொடுப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிப்போங்கிற மாதிரி சகுந்தலா வந்து கேவலமாக நினச்சிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து முதல்ல வந்து சம்மதம் சொல்ல வேண்டியது உங்ககிட்டேருந்து நான் ஆரம்பிக்கணும்னு நினச்சேன், உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டேன். ஏன்னா ஒரு அம்மாவோட மனசு உங்களுக்கு தானே புரியும், நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தப்பா, நீங்கள் எங்கள் நல்லதுக்கு தானே சொல்கிறீங்க, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நாங்கள் என்னதுக்கு தப்பாலாம் பேச போகிறோம், நல்லபடியாக சூப்பராக வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏன்னா ரேணுகா தேவி வந்து நாங்களும் அந்த வீட்டில் தான் தங்குவோங்கிற மாதிரி சொன்னோன்னே சகுந்தலாவுக்கு வந்து மூஞ்சி ரொம்ப சின்னதாக போச்சு. அவங்க பொண்ணை வந்து சேஃபாக சொகுசான வாழ்க்கையில் வந்து தங்க வைக்கணும்னு ஆசைப்பட்டவங்க என்டையர் ஃபேமிலி அந்த வீட்டுக்குள்ளே வராங்கன்னு சொன்னோன்னே அவங்களுக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. இருந்தாலும் சிரிச்ச முகமாக முதல்ல இந்த வீட்டு சாவியை இவங்கள்ட்ட கொடுப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசி போனேன் சகுந்தலா வந்து நினச்சிக்கிட்டு அங்கேருந்து வெளில வராங்க. அப்படியே வந்து ஏதோ வந்து காசி யாத்திரைக்கு வந்து அதோ கல்யாண ஃபங்க்ஷனில் வந்து ஒன்று செய்வாங்கள்ல, அதை வந்து சொல்கிறாங்க. இது மாதிரி வந்து அந்த பாட்டி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. பிங்கி பாட்டி கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி யாத்திரைக்கு போகிறோன்னு சொல்லி மாப்பிள்ளை வந்து கிளம்புவாப்புல. அதுக்கப்புறமேட்டுக்கு பொண்ணோட அப்பா வந்து தடுக்கணும். மாப்பிள்ளை வந்து இது மாதிரி கோச்சிக்கிட்டு பிகு பண்ணிட்டு தான் பேசணும். அதுக்கப்புறமேட்டுக்கு எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பாத பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகணும் கல்யாணத்துக்கு அப்படின்னு சூப்பராக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி அப்போனா இந்த ஃபங்க்ஷனை வந்து யார் செய்யணும்? பொண்ணோட அப்பா தான் செய்யணும், பொண்ணுக்கு தான் அப்பா இல்லையே அப்படின்னு சொல்லி லட்சுமணன் சொன்னோன்னா வந்து அப்படியே சுற்றி இருக்கிறவங்களாம் ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் கூட செய்யலாங்கிற மாதிரி லட்சுமணனே வந்து சூப்பரான ஐடியா வந்து சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க நம்ம கௌதம். ஆனால் பொண்ணோட அண்ணன்னா முறைப்படி நடக்கணும்னா யார் செய்யணுங்கிற மாதிரி பேசும்போது கரெக்டாக அந்த இடத்துல வந்து அபிஷேக் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போகிறாங்க. எப்போதும் வந்து கௌதம் கிட்டேருந்து பணம் காசு எல்லாத்தையும் வந்து கோடி கணக்கில் வந்து எடுத்துப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக மதிப்பு மரியாதை கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்கவே மாட்டாங்க. பொண்ணோட அண்ணன் ஸ்தானம்னா யாரோடது, அது நம்ம கௌதமோடது அப்படின்னு சொல்லி ஆவேசமாக வந்து யோசிக்கிறாங்க. நம்ம சந்தோஷம் அபர்ணாவும் அப்படி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து டோட்டலாக வந்து மதுமிதாவுக்கு பிடிக்கவே இல்லை. என் ஹஸ்பண்டோட ஃபேஸ் வந்து ரொம்ப சின்னதாயிடுச்சு. ஏன்னா மாயாவுக்கு எப்போதும் அண்ணன் சொன்னதே இல்லை, அப்பா தான் வந்து கௌதம் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி தான் தங்கச்சியும் வந்து இத்தனை நாளாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கல்யாணத்துக்காக எத்தனையோ மீட்டிங்கு பிஸ்னஸ்ஸு எதுவுமே நடக்க வேணாங்கிற அளவு கூட அவங்க பாசமாக வந்து இருக்காங்க. ஆனால் இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே.